நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
செஞ்சி மோட்டார் வாகன அலுவலகம் சார்பில் தலைக்கவசம் விழிப்புணர்வு பேரணி. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சேத்பட் சாலையில் செஞ்சி மோட்டார் வாகன அலுவலகம் சார்பில் 36வது சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு தலைக்கவச விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. செஞ்சி மோட்டார் வாகன ஆய்வாளர் முருகவேல் தலைமை தாங்கினார். இதில் செஞ்சி காவல் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் கார்த்திகை பிரியா கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். செஞ்சி காவல் போக்குவரத்து ஆய்வாளர் அப்பாண்டை ராஜ் போக்குவரத்து விதிமுறைகள், தலைக்கவசத்தின் முக்கியத்துவத்தை விளக்கி கூறினார். இதில் பேரணியானது சேத்பட் சாலையில் தொடங்கி செஞ்சி நான்கு முனை சந்திப்பு, திருவண்ணாமலை சாலை, தேசூர் பாட்டை, காந்தி பஜார் வழியாக வந்து பொதுமக்களிடையே தலைக்கவசம் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் மோட்டார் வாகன அலுவலக பணியாளர்கள் மற்றும் ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.